புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த புடலங்காய் பொரியல் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். புடலங்காய் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகி வந்ததும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் வதங்கி வந்ததும் நீட்ட வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போது வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்ததும் நீட்ட வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற ஒரு புடலங்காயை சேர்த்துக்கிறேன். புடலங்காயை நல்லா கிளறி விட்டுக்கிறேன். புடலங்காய் நீர்க்காய் அப்படின்றதுனால கொஞ்சமாக மட்டும் தண்ணியை தெளித்து விட்டால் போதும். காயை நல்லா கிண்டி விட்டுட்டு புடலங்காய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கு கிளறி விட்டுக்கிறலாம். இந்த காயை கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து காயை பார்த்தோன்னா காய் நல்லா சுருள வதங்கி வந்திருக்கும். காயை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அது கூடவே துருவி வச்சிருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிறேன். இந்த புடலங்காய் பொரியல் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும்.